Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு டோல்கேட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஐந்து ஏக்கர் விவசாய நிலமானது நெல் வயலானது நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நெல் வயல் போடக்கூடிய நிலமானது விற்பனைக்கு வந்திருக்கு. ஆற்று நீர் பாசன வசதியோடு இந்த இடம் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடமானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன, ஒன் பை ஒன்று தெரிஞ்சுக்கிற முன்னாடி நம்ம சேனலுக்கு வர நியூ வியூவர்ஸ் பையர்ஸ் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய ஃபுல் டீட்டெயில்ஸ் அண்ட் விலை உங்களுக்கு எல்லாமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற நிலமானது கரெக்டாக எங்களுக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டு வத்தலக்குண்டு போகக்கூடிய டோல்கேட்லேருந்து இரண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு கிராமத்துக்கு போகக்கூடிய ஏரியாவில் தான் இந்த இடம் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துக்கு நீர் நீர் வசதின்னு பார்த்தீங்கன்னா ஆற்று நீர் பாசனம் இருக்குங்க. அந்த ஆற்று நீர் பாசனம் பெரிய வாய்க்கால் வந்து நம்ம ஐயம்பாளையம் மருதாநதி டேம்லேருந்து தண்ணி வரும். அந்த தண்ணி வரக்கூடிய வாரி வாய்க்கால்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நீர் பாசன வசதியுமே வந்துருங்க. மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வா வாய்க்காலில் நல்லா தண்ணி வரும். குறைஞ்ச பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் மட்டும் இந்த இதுக்கு தண்ணி வராமல் இருக்கும். அந்த எப்படின்னா அந்த மே மாதம் ஒரு அஞ்சாம் அஞ்சு அஞ்சாம் மாதம் ஆறாம் மாதம் ஏழாம் மாதம் மூணு மாதம் தான் தண்ணி வராமல் இருக்கும். மற்ற எல்லா நாளுமே பார்த்தீங்கன்னா இந்த இந்த வாய்க்காலில் தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் சொன்ன அந்த அஞ்சு ஏக்கரு. ஆனால் வந்து ரோடு ஃப்ரண்டேஜோடு இருக்குது, பிரித்து கொடுக்குறாங்க. ஓகேவா, ஐந்து ஏக்கர் இருக்குது, நீ பிரிச்சுமே வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் வேணுமா வாங்கிக்கலாம், மூணு ஏக்கர் வேணுமா வாங்கிக்கலாம், இல்லை அஞ்சு ஏக்கர் வேணுமா மொத்தமாக கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? நல்லா நெல் வயல் போடக்கூடிய ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. சுற்றிக்க பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு தென்னந்தோப்பு அதிகமாக இருக்குது. இந்த தெரியுது பார்த்தீங்களா பாதை, இது வந்து தார் ரோட்லேருந்து வரக்கூடிய இரநூறு இரநூறு மீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பாதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு டு இருபது அடி மண் பாதை, காரு லாரி எல்லாமே வந்துட்டு போயிடும். மெட்ரோ ரோடு ப்ரிவிலேஜ் நிறையா இருக்கனால அவங்க வந்து பிரித்து கொடுக்குற ஒரு ஐடியாவுமே இருக்காங்க. மேக்ஸிமம் நிறையா வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இடம்லாம் பிரித்து தரமாட்டாங்க யாருமே. இவங்க வந்து அஞ்சு ஏக்கர் வாங்க முடியாத பட்ஜெட்டில் இல்லாதவங்களுக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் கூட பிரித்து கொடுக்கலான்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்காங்க. நீங்கள் நேரடியாக வாங்க, உங்களுக்கு இடம் பிடிக்கும், கட்டாயம் பாருங்கள். நெல் வயல் போடலாம், வாழை போடலாம், தென்னை போடலாம். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறையா விவசாயம் பண்ணியிருக்காங்க. இப்போ உங்கள் வீடியோவிலே ஒன் பை ஒன்னாக காமிச்சு நெல் வயல் காமிச்சிருப்பேன், தென்னை தோப்பெல்லாம் காமிச்சு ஜூம் பண்ணி காமிச்சு தான் பின்னாடி ஃபுல்லாக தென்னை. நம்ம இடத்த சுற்றி இருக்க பொழியில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நெல் வயலும் தென்னையும் தான் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம இடத்து பக்கத்தில் இருக்க ஒரு கிணத்துமே நான் காமி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்றதை. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது நம்ம இடத்தோட வடக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தென்னை இது தென்னந்தோப்பானது, வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய கேணியானது எந்த அளவுக்கு தண்ணி இருக்கு பாருங்கள். இந்த வீடியோவில் பார்க்குறீங்களா ஒரு சின்ன வாய்க்கால் மாதிரி, இதுதான் அந்த பெரிய வாய்க்கால்லேருந்து வரக்கூடிய வாரி வாய்க்கால். இது வழியாக தான் தண்ணி வந்து இடத்துக்கு நிலத்துக்கு பாய்ச்சுவாங்க. மழை காலத்தில் வந்து பாருங்கள், நம்ம இடம் இடத்த இடத்த ஒட்டி ஃபுல்லாக தண்ணி நிறைய போயிருக்கோம். சரிங்களா?
இப்போதைக்கு நீங்கள் இந்த இடத்த வாங்கி போடலாம். மழை காலம் ஆரம்பிக்குமே நீங்கள் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் நூறு அடியில் தண்ணி சரியான தண்ணி இருக்குங்க. ஏன்னா ஆற்றை ஒட்டி இருக்குது. நல்லா விவசாயம் கேனில் பார்த்துருப்பீங்க தண்ணி எவ்வளோ தூரம் மேலே இருக்குன்னு. வீடியோவில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா? இது நம்ம இடத்த ஒட்டி இன்னொரு மொழியில் இருக்கக்கூடிய நெல் வயல். இது போல் நெல் வயல் எந்த அளவுக்கு விவசாயம் பண்ணுறாங்க பாருங்கள். நேரடியாக வாங்க, இடம் பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். இந்த இடத்துக்கு உங்களுக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தா ஒரு ஏக்கருக்கு இருபது லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான், விலை குறைச்சி பேசிக்கலாம். நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு ரெண்டு ஏக்கரு மூணு ஏக்கர் பிரித்து எடுத்தீங்கன்னா பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குற மாதிரி ஐடியாவில் இருக்காங்க. நீங்கள் மொத்தமாக எடுத்தீங்கன்னா பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு கீழேயே நம்ம இந்த இடத்த பேசி உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். இந்த இதுதான் வாய்க்கா. நம்ம இட இடத்துக்கு தண்ணி வருது பார்த்தீங்கன்னா அந்த வாய்க்கா பாருங்கள். இந்த கோரப்புல் நிறையா தழைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்கா. நேரடியாக வாங்க, விலை குறைச்சி பேசி கொடுக்குறேன். ஃபைனலாக சொல்கிறேன், இந்த இடத்துக்கு உங்களுக்கு கேட்கக்கூடிய விலை ஒரு இருபது லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நீங்கள் தனியாக பிரித்து பிரித்து வாங்கும்போது பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுப்பாங்க. மொத்தமாக எடுத்தால் பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு கீழேயே நம்ம குறைச்சி பேசிக்கலாம். ஓகே, தொடர்ந்து சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.